வணக்கம். கத்தாரின் மன்னர் அமீர் ஷேக் தமீம் பின் ஹமத் அல்தானி தனியார் துறையில் உள்ளூர் வேலை மயமாக்கும் சட்டத்தை ஞாயிற்றுக்கிழமை வெளியிட்டார். இது ஆறு மாதங்களுக்கு பிறகு நடைமுறைக்கு வரும். இந்த சட்டம் இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்கான கத்தார் தேசிய தொலைநோக்கு பார்வையை ஆதரிக்கும் வகையில் தொழிலாளர் அமைச்சகம் அறிவித்துள்ளது. அதன் மூலம் தேசியத்திற்கான வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சிகளை உருவாக்குவது உயர் திறனுடைய தொழிலாளர்களை ஈர்க்கும் வகையில் உள்ளது. இந்த சட்டம் முதலீடுகளை எளிதாக்குவதன் மூலம் கத்தார் மற்றும் கத்தார் பெண்களின் குழந்தைகளுக்கான புதிய வேலைவாய்ப்புகளை வழங்கும். இதன் மூலம் தொழிலாளர் சந்தையை மாற்றம் செய்யும் நோக்கத்தில் பெரும்பாலான தேசிய பணியாளர்களின் திறமைகளை மேம்படுத்தும்படி தனியார் துறையில் தேசிய பணியாளர்களின் பங்கேற்பை அதிகரிக்க முயல்கிறது. அதன்படி வணிக பதிவேட்டில் பதிவு செய்யப்பட்ட தனியார் நிறுவனங்கள், அரசு பங்கேற்பு கொண்ட நிறுவனங்கள் மற்றும் லாப நோக்கமில்லாத நிறுவனங்கள் இச்சட்டத்தின் கீழ் வரும். இச்சட்டத்தின் கீழ் நிறுவனங்களுக்கு பயிற்சி, வேலைவாய்ப்பு மற்றும் தகுதி மேம்பாட்டுக்கான நிதி சலுகைகள் வழங்கப்படும். இதன் மூலம் கத்தாரினர்கள் மற்றும் கத்தார் பெண்களின் குழந்தைகளின் வேலைவாய்ப்பு நிலையை அதிகரிக்க கூறப்பட்டுள்ளது. இந்த சட்டத்தின் மூலம் தொழிலாளர் சந்தை மிகுந்த கவர்ச்சியாக மாற்றப்படுவதற்கும் கத்தார் மக்களுக்கு வேலை பாதுகாப்பையும் நிலையான பணி சூழலையும் வழங்குவதற்கும் ஏதுவான நிபந்தனைகள் வரையறுக்கப்பட்டுள்ளன. மேலும் இதுபோன்ற பயனுள்ள தகவல் அறிய ல ஊடகத்துடன் இணைந்திருங்கள். ல ஊடகத்திலிருந்து எஸ்ஆர்கே.